வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், arjundass kaalivenkat நடிப்புல வெளிவந்திருக்கிற bomb படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலம் கம்மாம்பட்டிங்கிற கிராமம் ரெண்டா பிரியுது. காரணம் ஜாதி மற்றும் கடவுள் பிரச்சனை. கம்மாம்பட்டியை சேர்ந்தவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக நினைத்துக் கொண்டு தனி குல தெய்வத்தை வணங்குறாங்க. அவங்களால் பாதிக்கப்படும் காளப்பட்டி மக்களுக்கு தனி குல தெய்வம். தீண்டாமை அந்த ஏரியால கொடிகட்டி பறக்குது. இவங்களை சமாதானப்படுத்த அரசு அதிகாரிகள் வந்தா கூட அவங்கள விரட்டி அடிக்கிறாங்க. கம்மாப்பட்டியை சேர்ந்த காளி வெங்கட்டும் காளப்பட்டியை சேர்ந்த அர்ஜுன் தாஸும் ஊர் வழக்கத்தை மீறி நண்பர்களா இருக்கிறாங்க. ஒரு நாள் திடீரென kaalivenkat இறந்து போக அவர் தெய்வமாக ரெண்டு ஊர் மக்களும் வழிபட்டுட்டு இருக்காங்க. அவர் பிணத்தை வச்சு உடல்ல இருக்கிறது எங்க சாமி என ரெண்டு ஊர்க்காரங்களும் சண்டை போடுறாங்க. அது ஏன் kaalivenkat பணத்தை வச்சு ரெண்டு ஊரை ஒற்றுமையாக திட்டம் போடுறாரு arjundass, அது நடந்ததா அப்படிங்கறத bomb படத்தோட கதை. இறந்த பின்னரும் சில உடல் வேதியியல் பிரச்சனைகளால bomb போடுறாரு kaalivenkat. அதுவே அவரை ஸ்பெஷல் ஆக்குது. அதனால் படத்தின் தலைப்பு பாம்னு வச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல சில மனிதர்கள் படத்தை இயக்கிய விஷால் வெங்கட் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஒரு கிராம பின்னணியில கடவுள் ஜாதி பிரச்சனையை கலந்த ஒரு விழிப்புணர்வு கதையை கொடுத்திருக்காரு இயக்குனர். arjundass ஹீரோன்னாலுமே படத்துல ரெண்டாவது ஹீரோவா இருப்பவர் kaalivenkat. அவர் இறந்த பின்னர் தான் கதை ரொம்பவே சூடு பிடிக்குது. படத்தின் பெரும்பகுதி பிணமாவே இருக்காரு, பிணமாவே வாழ்ந்து இருக்காருன்னு தான் சொல்லணும். ஆக்ஷன் வில்லத்தனத்துல மிரட்டி கொண்டு இருக்கிற arjundass இதுல அப்பாவியாக ஊரை சேர்த்து வைக்க துடிக்கும் நல்லவனா நடிச்சிருக்காரு. ஆனாலும் அவருக்கான ஸ்கோப் படத்துல இல்லைன்னு தான் சொல்லணும். சில சமயம் அவர் பேசுவது தெளிவா புரிய மாட்டேங்குது. கடைசியில் அரை மணி நேரம் மட்டுமே ஓரளவு நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஹீரோயினா வரும் shivathmika சில காட்சிகளை வந்தாலுமே கிராம பெண்ணா மனசுல நிக்கிறாங்க. அண்ணன் kaalivenkat பணத்தை அவர் தூக்கி சுமக்கும் சில காட்சிகள் சிலிர்க்க வைக்குது. ஊர் தலைவரா ஜாதி வெறி பிடித்தவரா வருகிறார் சிங்கம் புலி. ஆனால் அவருக்கு அது செட் ஆகலன்னு தான் சொல்லணும். பாதிக்கப்பட்ட ஊர் தலைவராக விலங்கு ரவி வந்து பக்காவா பொருந்தி இருக்காரு. அரசியல்வாதியா வரும் nazar, கலெக்டரா வரும் abirami கேரக்டரை எத்தனையோ படங்களை பார்த்தாலுமே ஈர்ப்பு இல்ல. ஒரு அழுத்தமான ரோல்ல வரும் டிஎஸ்கே பூசாரியா வருபவர் ஓகேவா இருக்காரு. இவங்களை தவிர ஜாதி வெறியால பாதிக்கப்பட்ட சிறுவனா தவிக்கும் பூவையாரையும் பாராட்டலாம். அவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உணர்வுபூர்வமா இருக்கு. ஒருவித தனி டோன்ல கிராமத்தை காண்பிக்கும் ராஜ்குமார் ஒளிப்பதிவு படத்தின் பிளஸ்ன்னு சொல்லலாம். இமான் இசை, பின்னணி இசை செட் ஆகலன்னு தான் சொல்லணும் இந்த படத்துக்கு. இவ்வளவு நடிகர் இருந்தாலுமே வலுவான கரு இருந்தாலுமே அழுத்தமான சீன் இல்லாதனால படம் வந்து தடுமாறுது. இடைவெளி காட்சி ஓகேவா இருக்கு. ஊர் மக்கள் ஒற்றுமையாக செய்யும் சில செயல்கள் டச்சிங்கா இருக்கு. ஆனா சில சீன்கள் நீளமா ரொம்ப குழப்பமாவே போயிட்டு இருக்கு. காமெடி டோன்ல வரும் காட்சிகள் சிரிப்பு அந்த அளவுக்கு தரலன்னு தான் சொல்லணும். ஒரு பிணத்துக்குள்ள சாமி வருமா? பிணத்தை வச்சு கொண்டு சாமி திருவிழா நடத்த முடியுமா? பிணம் bomb போடுமான்னு யோசிச்சாலே படம் வந்து அடிபடுது. பிணம் bomb சம்பந்தப்பட்ட சீன்கள் அந்த சவுண்ட் முகம் சுளிக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு கான்செப்ட், இப்படி ஒரு தலைப்பா, கொஞ்சம் குழப்பமா தான் போகுது. arjundass என்ன நினைக்கிறாரு, ஊர் மக்கள் பிரச்சனை தான் என்ன, சாங்கியம் சொல்றது என்ன, பூசாரி என்ன நினைக்கிறாரு என பல கேள்விகளுக்கு விடையே கிடையாது. ஜாதி ஒழிக்க சாமியை கையில எடுத்திருக்காங்க. அந்த விஷயத்துல தெளிவும் இல்லை அந்த அளவுக்கு. ஜாதி வேணாம், ஏற்றத்தாழ்வு வேணாம், சாமி பேர்ல சண்டை வேணாம், ஒற்றுமையா வாழுங்க அப்படிங்கிற டைரக்டரோட எண்ணத்தை ரொம்பவே பாராட்டலாம். ஆனா அதை குழப்பி அடிச்சு ஏதோ சொல்ல நினைச்சு எதையோ எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஆக மொத்தத்துல bomb வெடிச்சு சிதறி இருக்கணும், ஆனா புஷ் ஆகிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.